வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இந்த நூற்றி பதினஞ்சாவது பேட்சில் முப்பது பேர் பயிற்சிக்கு வந்திருக்காங்க. நீங்க தூங்குனா தான் வந்த குறிக்கோள் நிறைவேறும். உங்களுக்கு தெளிவா வச்சுக்கிடுங்க. என்னால முடியல, தூக்கம் வரல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீங்க என்ன குறிக்கோளோட வந்தீங்களோ அந்த குறிக்கோள் நீங்க தான் அதுக்கு தடையா இருக்கிறீங்க செயல்படுத்துறதுக்கு. இந்த இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல ஒரு சின்ன குழி மாதிரி இருக்கும். இந்த இடத்துல லேசா அப்படி தடவ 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 தூக்கம் வந்துடும். அதே மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துல ஒரு சின்ன குழி இருக்கு, இந்த இடத்துல ஒரு சின்ன குழி இருக்கு. இதை தடவுனாலும் தூக்கம் வந்துடும். இல்லைன்னா உறக்க காலம் இந்த இருக்கு பாத்தீங்களா? பிள்ளைங்க நம்ம படுத்துக்கிட்டு இப்படி டிவி பார்க்கும்போது இப்படியே படுத்துக்கிட்டு டிவி பார்ப்போம். அந்த இடத்துக்கு பேரு உறக்க காலம். இப்படியே தடவி விடுங்க, அப்படியே தூக்கம் வந்துடும். அப்படி தூங்க வைக்கும் போது அப்பந்தான் அந்த மிலட்டோனின் வந்து சுரக்கும். பீனியல் கிளாண்ட்ல இருந்து மிலட்டோனின் சுரக்கும். மெலட்டோனின் அதனுடைய ஒரே குறிக்கோள் என்னன்னா தூக்கத்துக்கு தான் வைக்கும். தூங்குனாதான் மிலட்டோனின் ப்ரொடியூஸ் ஆகும். அப்பந்தான் இந்த சூழ்நிலையிலிருந்து உயர் உணர்வு நிலைக்கு போக முடியும், சூட்சும நிலை. அடுத்து செரட்டோனின் இந்த இருக்கு பாத்தீங்களா? செரட்டோனின். இந்த செரட்டோனின் இந்த பாருங்க, செரட்டோனின் என்பது மனநிலை, தூக்கம், பசி, செரிமானம், கற்றல், நினைவகம் மற்றும் பாலியல் நடத்தை போன்ற பல்வேறு உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தும் ஒரு நரம்பு கடத்தி மற்றும் ஹார்மோன் ஆகும். இது மனச்சோர்வு, பதட்டம் போன்ற மனநிலை பிரச்சனைகளை முக்கிய பங்கு வகி. செரட்டோனின் சுரக்கலை என்னால் மூளையில இந்த செரட்டோனின் சுரக்கலைன்னா நமக்கு மனநிலை பாதிக்கும். செரட்டோனின் எவ்வளவுக்கு எவ்வளவு சுரக்குதோ அந்த அளவுக்கு நம்ம ஆனந்தமாக, ஆரோக்கியமாக, சந்தோஷமாக இருக்கலாம். மிலட்டோனின் சுரந்தாத்தான் ஆழ்மனத்துக்கு போக முடியும். செரட்டோனின் சுரந்தாத்தான் நம்ம வாழ்க்கையில சந்தோஷமாக, ஆனந்தமாக, ஆரோக்கியமாக. ஒண்ணுமே வேண்டாம், மருந்து மாத்திரை ஒண்ணு வேண்டாம். நான் நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிற பிரபஞ்சமே எனக்கு சகல இதையும் கொடுத்துட்ட, சகல ஹார்மோனையும் சுரக்க வச்சுட்ட, அதுக்கு நன்றி நன்றி நன்றின்னு சொன்னாலே போதும். மூளையில மெலட்டோனின், செரட்டோனின், அடுத்தடுத்து டோபோமைன். அந்த சுரப்பை என்ன செய்யணும்னா, அந்த பார்க்கின்சன் டோபோமைன் அது சரியா சுரக்கலைன்னா அந்த பார்க்கின்சன் டிசீஸ் வரும். உங்களுக்கு டோபோமைன் மூளையால் சுரக்கப்படும் ஒரு நரம்பு கடத்தி ஆகும். இது நரம்பு செல்களுக்கு இடையே செய்திகளை அனுப்புகிறது மற்றும் இயக்கம், நினைவாக்கம், உந்துதல், வெகுமதி மற்றும் மனநிலை போன்ற பல செயல்பாடுகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. உணர்வு நல்ல ஹார்மோன் என்று அறிவிக்கப்படுகிறது. ஏனெனில் இது இன்பத்தை உணர்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. டோபோமைன் அளவை அதிகரிக்கிறது எப்படி? நடைப்பயிற்சி, உடல் பயிற்சி, போதுமான தூக்கம், உங்களுக்கு பிடித்த இசையை கேட்பது, நடனம் பாடுவது, தியானம் செய்வது அல்லது சூரிய ஒளியில் நேரத்தை செலவிடுவது டோபோமைனை தூண்ட உதவும். உங்கள் உடலின் டோபோமைன் உற்பத்தியை கட்டுப்படுத்த ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, சீரான உணவு முறை மற்றும் போதுமான தூக்கம் ஆகியவற்றை பராமரித்தால் டோபோமைன் உங்களுக்கு சுரக்கும். இந்த நடுக்கத்தை தடுக்கும். அதனால நம்ம ஆரோக்கியமான உணவு, நல்ல தூக்கம், நல்ல தூக்கம், ஆரோக்கியமான உணவு, நல்ல ஒழுக்கம், இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா நமக்கு எந்த விதமான உடல் குறைபாடுகளும் வரவே வராது. தெளிவா வச்சுக்கிறேன். இப்போ ஒவ்வொருத்தரும் பயிற்சி முடிஞ்சு வர்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்கிறதை பார்ப்போம். இந்த இடத்துல நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்க. அதுல ஒரு பெண் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்காங்க. இந்த இடத்துல நிறைய பேர் இருக்காங்க, ஆம்பளை ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஒரே ஒரு பொண்ணு மட்டும் ஒரு இடத்துல இருக்காங்க. என்ன உங்ககிட்ட நான் கேட்கறது, அந்த பெண் எந்த இடத்துல இருக்காங்க, அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த அஞ்சு உணர்வுகள் ஏதாச்சும் ஒரு உணர்வு மூலம் உங்களால கண்டுபிடிக்க முடியும். கண்டுபிடிச்சிட்டீங்க, ரைட், எந்திரிங்க. அஞ்சு உணர்வுகள்: காதை தேய்க்கணும், கண்ணை தடவணும், சுமல் பண்ணணும். அந்த அம்மா எங்க இருக்காங்களோ அங்க ஒரு வெளிச்சம் வரும், ஒரு வெளிச்சம் வரும். அப்படியே நாலு பக்கம் சுத்தி பாருங்க. ஏதாச்சும் ஒரு இடத்துல அந்த அம்மா இருக்கிற இடத்துலதான் அந்த வெளிச்சம் வரும், இல்லைன்னா அந்த வாடை வரும். நல்லா மூச்சு இழுத்து பாருங்க, கையை நல்லா தேய்ங்க. ஒரு அம்மா, ஒரு அம்மா, அந்த நினைப்பு தான் உங்க மைண்டில் இருக்கணும். அவங்க உடம்புல இருந்துதான் ஒரு வெளிச்சம் வரும். உம் கண்டுபிடிச்சிட்டேன், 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 அந்த நினைப்பு உங்ககிட்ட இருக்கட்டும்.
இந்த இடத்துல கொஞ்சம் லைட் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இந்த திசையில கொஞ்சம்
வெரி குட், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அங்கதான் இருக்காங்க, இங்க காட்டுற இடத்துல தான் இருக்காங்க. வாழ்த்துக்கள். அந்த அம்மா என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க? ம் என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
ப்ளூ கலந்த மாதிரி.
Very good, blue colour. அடுத்து அந்த இது என்ன கலர் போட்டிருக்காங்க மேல சால்?
வெள்ளை கலர் மாதிரி.
Very good, super super. அம்மா நிக்கிறாங்களா உட்கார்ந்துருக்காங்க?
உட்காந்துருக்க மாதிரி தான் தெரியும்.
ரைட். இப்போ இங்க ஒரே ஒரு பெண் இருக்காங்கன்னு சொன்னேன். இங்கிட்டெல்லாம் போய் அங்கிட்டு போனீங்க. அவங்களை எந்த உணர்வுல அங்க இருக்காங்கன்னு உங்களால காட்ட முடியாது?
ஒரு ஒரு வெளிச்சம், ஒரு
ஆஹ் ஒரு வெளிச்சம் நல்லா தெரியுது, அவங்கள தான் காட்டிட்டீங்க.
காட்டு.
வெரி குட், வாழ்த்துக்கள். அந்த என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டேனே, ப்ளூ கலர் நீங்களே, அது எப்படி சொல்ல முடிஞ்சது?
அந்த ப்ளூ கலர் வந்து ஒரு பூ இது மாதிரி ஒரு கலர் தோணுச்சு.
ஓகே, ப்ளூ கலர் பூ மாதிரி தெரிஞ்சது, ப்ளூ கலர். ரைட். என்ன கலர் சால்வை போட்டிருக்காங்கன்னு அதுக்கு எப்படி ஒயிட்னு சொல்லி
வெள்ளை துண்டு பறக்கிற மாதிரி ஒரு
ஆஹ் ஒவ்வொருத்தரும் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வெள்ளை துண்டு பறக்கிற மாதிரி தெரிஞ்சது, வெள்ளை துண்டுன்னு சொல்லிட்டீங்க. சரி, இப்போ நேத்தை விட இன்னைக்கு உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை கூடியிருக்கு?
நம்பிக்கை கூடிய கொஞ்சம்.
ரைட். உங்க பேர் என்ன?
கிருஷ்ணகுமார்,
கிருஷ்ணகுமார். எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
பெங்களூர்,
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. என்ன ஃபீல்டில் இருக்கிறீங்க?
I T field.
I T field இருக்கிறீங்க. உங்களுடைய எதிர்கால குறிக்கோள் என்ன?
ஆழ்மனதை யூஸ் பண்ணி ப்ராப்ளங்களை ஈஸியாக சால்வ் பண்றது, மன மனசை வந்து
ரைட். ஆழ்மனதை யூஸ் படுத்தி அதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு லேசா சால்வ் பண்ணிடலாம். அதுக்கு உதாரணம் நீங்க தான். இப்போ ஒரு பொண்ணு இத்தனை பேர் இருக்கிறாங்க இல்லையா, ஏன் இங்கே யாரையாச்சும் போய் காட்டியிருக்கலாம்ல? கரெக்டா அந்த அம்மாவை போய் நோக்கி பார்த்தீங்க. அப்போ அந்த அம்மா இங்கதான் இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. அதை விட அந்த அம்மா ட்ரெஸ் சொல்லிட்டீங்க. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு பர்சன்ட் வந்திருக்கிறீங்க. இன்னும் ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஜெயிக்கணும். நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம்மா. இங்க ஏதோ ஒரு இடத்துல ஒரு போனும் அந்த போனோட சேர்ந்து ஐநூறு ரூபா நோட்டு இருக்கு. ரொம்ப பேர் பையில வச்சிருக்கலாம், நானும் பையில வச்சிருக்கேன். ஆனா என்னுடைய கேள்வி, ஒரு இடத்துல ஒரு போனும் போனோட சேர்ந்து ஐநூறு ரூபா இருக்கு. அதை போய் நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த உணர்வுகளை பயன்படுத்தினீங்கன்னா அந்த போனும் போனோடு சேர்ந்து ஐநூறு ரூபா இருக்கு, அதை போய் கண்டுபிடிக்கணும். மனசுல போனும் ஐநூறு ரூபாயும் போனும் ஐநூறு ரூபாயும் போனும் ஐநூறு ரூபாயும் சேர்ந்து இருக்குது. அதுதான் உங்க மைண்ட் செட்ல இருக்கணும். போனும் ஐநூறு ரூபாயும் போனும் ஐநூறு ரூபாயும் நல்லா ட்ரை பண்ணணும். ஆ ஓகே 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 ரைட். அது அங்கேயே வச்சிருங்க, அந்த இடத்துலயே வச்சிருங்க. ரைட், அப்படியே வாங்க. இப்போ உங்க கண்ணை கழட்டுங்க. நீங்க பயிற்சி முடிஞ்சு வந்து இங்க உட்கார்ந்தீங்க. நான் கேட்ட கேள்வி, ஒரு போனும் ஒரு ஐநூறு ரூபா நோட்டும் ஒன்னோட ஒண்ணு சேர்ந்து இருக்குன்னு சொன்னேன். அந்த இருக்கு பாருங்க, ஒரு ஐநூறு ரூபா நோட்டும் போனும் இருக்கு, அங்க வச்சிருக்கேன். இங்க இருந்து அங்க போய் அதுதான் போனு, அதுதான் ஐநூறு ரூபான்னு எந்த உணர்வுல உங்களால கண்டுபிடிக்கும்? எது உங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போச்சு?
ஒரு வெளிச்சம் ஒன்று மட்டும் இருந்தது.
போனும் ஐநூறு ரூபான்னு ரெண்டும் சேர்ந்து ஒன்னா தெரிஞ்சதா? போன் தனியா ஐநூறு ரூபா தனியா தெரிஞ்சதா?
இல்லை, அந்த தனித்தனியாக எதுவும் தெரியல, ஒளி மட்டும்தான்.
Right, okay. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் பெங்களூர்ல தான்.
பெங்களூர்ல இருந்து. என்ன செய்யறீங்க?
நான் இப்போ C A final பண்ணி படிக்கிறேன்.
Very good. C A final பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன குறிக்கோள், என்ன எய்மோட இங்க வந்தீங்க?
C A final single அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணேன்.
ரைட். இப்போ கண்ணை கட்டி அங்க போன் இருக்குது, அங்கதான் ஐநூறு ரூபா இருக்குன்னு போய் கண்டுபிடிச்சிட்டீங்களே. இப்போ இது உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்க உணர்வுகளை, உங்க வெற்றிகளை, உங்க இலக்குகளை எந்த அளவுக்கு கூட்டுது?
படிக்கிறப்ப இன்னும் வந்து ஈஸியாக இருக்கும்.
Okay, good good.
ஞாபகம்.
இன்னியும் நமக்கு லேசா படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இப்போ உங்க மேல எவ்வளவு நம்பிக்கை கூடியிருக்கு?
நூறு சதவீதம் புரியிருக்கு.
Very good. உங்க பேர் என்னம்மா?
வனிதா.
வனிதா, பெங்களூர்ல இருந்து வந்திருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காங்க. இங்க உட்கார்ந்து இருந்தாங்க. ஒரு இடத்துல ஐநூறு ரூபாயும் போனும் சேர்ந்து வச்சிருக்கோம், அதை போய் கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க மேல அளவு கடந்த நம்பிக்கையும், நான் இனி எதிர்காலத்துல நினைச்சதை நினைச்ச மாதிரி ஜெயிக்கணும் அங்கிற குறிக்கோள்ல வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு மூணாவது நாள். மூணாவது நாள்ல ஒரு அற்புதமா சொன்னீங்கம்மா. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் அமுக்குங்க. அப்போனா தான் நாங்கள் போடுற நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.